Welcome back. இன்றைய திருக்குறள்: வானின்று உலகம் வழங்கி வருதலால் தான் அமிழ்தம் என்றுணரற் பாற்று. இதோட பொருள் என்ன அப்படின்னா, மழை பெய்ய உலகம் வாழ்ந்து வருவதால் மழையானது இவ்வுலகத்தில் உள்ள அனைத்து உயிர்களுக்கும் அமிழ்தம் என்று பொருள். இதுதான் இந்த குறளோட பொருள். இன்றைக்கி நான் வாவல் மீன் குழம்பு செஞ்சுருக்கேன். இதுக்கு தேவையான பொருட்கள்னு பார்த்தீங்கன்னா, சின்ன வெங்காயம் கொஞ்சம் எடுத்திருக்கேன், தக்காளி ரெண்டு பழம் எடுத்திருக்கேன், அப்புறம் பச்சை மிளகா, கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட், மல்லித்தழை எடுத்திருக்கேன். அடுப்பில் பேன் வச்சு பேன் சூடானதும் அதில் ரெண்டு சூ டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றுங்க. ஊற்றிட்டு கொஞ்சோண்டு வெந்தயம் போடுங்க. வெந்தயம் பொரிஞ்சோடனே கட் பண்ணி வச்சுருக்கிற சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. அதோட கொஞ்சம் கருவேப்பிலை, ரெண்டு பச்சை மிளகா போட்டு நல்லா வதக்கிடுங்க. அப்புறம் கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி பழத்தை சேர்த்து நல்லா அதையும் வதக்கிடுங்க. இது வதங்கும் போதே ஒரு பழம் தக்காளியை மிக்சியில் அரைச்சி அதை இதில் சேர்த்துடுங்க. அப்போ வந்து குழம்பு கொஞ்சம் திக்னஸ் கிடைக்கும். இது ரெண்டும் நல்லா வதங்குறதுக்காக கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துடுங்க. எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. இப்போ கொஞ்ச நேரத்தில் இது நல்லா வதங்க ஆரம்பிச்சிடும். வதங்கினோடனே மசாலா பொருட்களை சேர்த்துடுங்க. நான் வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன், மல்லித்தூள் சேர்த்துருக்கேன், கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். அப்புறம் ஒரு நாலு கித்து தேங்காய் எடுத்து அதை மிக்சியில் அரைச்சி அதோட ரெண்டு முந்திரி சேர்த்து அரைச்சி அதோ அதையும் இதில் நான் சேர்த்துருக்கேன். ஒரு எலும்புச்சம்பழம் அளவு புளி எடுத்து தண்ணியில் கரைச்சி அந்த தண்ணியை சேர்த்துடுங்க. இப்போவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் மீன் குழம்போட கன்சிஸ்டன்சி நல்லாவே வந்துடுச்சு. இதுக்கப்புறம் லைட்டாக கொதிச்சோடனே ஒரு மூடி போட்டு வச்சு ஒரு இருபது நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா கொதித்ததுக்கப்புறமா நீங்கள் க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற மீனை குழம்புல சேர்த்துடுங்க. இப்படி ஒன்று ஒன்றா சேர்த்துடுங்க. சேர்த்துட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் ஒரு மூடி வச்சு மூடி வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் நல்லா வேக விடுங்க. பத்து நிமிஷம் வெந்ததுமே கருவேப்பிலை மல்லித்தூள் போட்டு மீன் எடுத்திங்கன்னா மீன் குழம்பு தயார். சுவையான வாவல் மீன் தயார். உங்களுக்கு அடுத்து என்ன திருக்குறள் வேணும்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங் அஸ்.